லாஸ்ட் வீடியோ கண்டினியூஷன் வீடியோ இது. பேசிக்கிட்டே இருக்கும்போது கட் ஆகிடுச்சி, வேறு வழி இல்லாமல் அப்படியே போஸ்ட் பண்ணிட்டேன். இப்போது சிறுநீர் சிகிச்சையை பற்றி தான் நம்ம பேசிகிட்ருக்கோம். மொரார்ஜி தேசாய் நாட்டு மக்களுக்கு சொன்னதுக்கப்புறமா அரசியல்வாதிகள் PK வாரியார், தேவிலால் ரொம்ப ஃபேமஸ், உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் சீனியர் சிட்டிசன் லெவலில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தேவிலால் ரொம்ப ஃபேமஸ் அரசியல்வாதி. ஜார்ஜ் பெர்னாண்டஸ், அவரை மறக்க முடியாது. ஜார்ஜ் பெர்னாண்டஸ் ஃபேஸ் கட்டு, அவருடைய ஸ்ட்ரக்சர் எல்லாம் அப்படியே ஜார்ஜ் பெர்னாண்டஸ் நல்லா ஃபேமஸ் அவரும். இவங்கெல்லாம் சிறுநீர் சிகிச்சையை யூஸ் பண்ணவங்க தான், ஷிபாம்புவை யூஸ் பண்ணவங்க தான், தன் வாயால் நாட்டு மக்களுக்கு சொன்னவங்க தான். ஏன்னா வாயால் சொல்ல முடியாத ஒன்றை வாயால் சொல்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு அது பயன்பட்டிருக்குன்னு அர்த்தம். அதனால் தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் சொல்லுவாங்க. அதை பற்றி அவங்க உணர்ந்ததுனால தான் அப்படி வெளிப்படையாக சொன்னாங்க. இப்போது இப்படியெல்லாம் இருக்கும்போது இப்போ இந்த டாக்டர்ஸு வந்து வெளிப்படுத்துகிறாங்க சொன்ன பாருங்கள், ஃபேமஸ் டாக்டர்ஸு. ஆனால் அவங்கெல்லாம் அலோபதி டாக்டர்ஸ் தான், அலோபதி டாக்டர்ஸு. ஆனால் நாட்டில் வந்து இதை பற்றி கொஞ்சம் பப்ளிக்காக ஃபேமஸாக இருக்கிறவங்க ஆர்டிஸ்ட்டுங்களேருந்து அரசியல்வாதிகளிருந்து எல்லாம் வெளிப்படையாக வெளியில் சொல்ல சொல்ல மேட்ரு எப்படி சில விஷயங்களை எடுத்து சொல்கிற மாதிரி ஆகிடுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தானே வீடியோ போடுறாங்க. ஒரு எது ஃபேமஸ் ஆகி அதை ஒரு வீடியோ வருதுன்னா அதை பேஸ் பண்ணி ஒரு 10 வீடியோ போட்டுடுறாங்க. அப்போ இதை பற்றியும் வீடியோ போடணுன்னு தான் போட்டிருக்குறாங்க இந்த டாக்டருங்க. ஒரு டாக்டர் சிறுநீர் சிகிச்சை பல நோய்களை தீர்க்குது, அனுபவபூர்வமாக அது வந்து உண்மைன்ற மாதிரி வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அவ்வளோக்கு அவர் அலோபதி டாக்டர் தான். எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் பப்ளிக்காக சொல்கிறவர் அவரும் ஃபேமஸ் தான். நீங்களே பார்த்துருப்பீங்க, ஷார்ட்ஸ்லலாம் நிறைய வருவார் அவர். பயன்படுத்தி எல்லாத்தையும் உதாரணத்தை எடுத்தும் சொல்கிறார். அதில் இவ்வளோ பொருட்கள். ஆனால் வந்து அதை வந்து ஜனம் வந்து டக்குன்னு ஏற்றுக்கவும் மாட்டாங்க, வாயாலையும் சொல்ல மாட்டாங்க. அதை பலன் அடைஞ்சவங்க மட்டும்தான் பப்ளிக்காக வெளிப்படுத்துகிறாங்க சிலர். ஆனால் அதை வந்து சுற்றி இருக்கிறவங்க எதாவது நினைப்பாங்களோண்டா அதையும் அவங்க வாயால் சொல்லாமல் அவங்க பாட்டுக்கு நடத்திக்கிட்டு இருக்காங்க.
எவ்வளோ பேர் லட்சக்கணக்கான ஜனம் யூஸ் பண்ணுறாங்க, ஆனால் வெளிப்படுத்துறது கிடையாது. அவங்கவுங்க கம்முன்னு. ஆனால் அதில் மக்களில் அதை பற்றி வேறு மாதிரி ஒரு இமேஜ் இருக்கிறதுனால வெளிப்படுத்தணும்னு கிடையாதுன்ற மாதிரியே தான் புக்லேயும் எழுதியிருக்கு. வெளிப்படுத்தாமல் இருக்கிறாங்க பல பேர். ஆனால் சில பேர் கண்டினியூ பண்ண மாட்டாங்க. அதோடைய இது அதுதான். ஏன்னா செலவில்லாத இது இல்லை. என்ன அப்படியே மாத்திரை ஏதாவது இருந்தால் அப்படியே எடுத்து வாயில் போட்டுக்கலாம். இது அப்படி கிடையாது. அதனால் சிலர் யூஸ் பண்ணுவாங்க, சிலர் விட்டுடுறாங்க, நடுவில் கனெக்ஷன் விட்டு போகுது. பலர் தெரிஞ்சுக்கினே இருப்பாங்க, கம்முன்னு இருப்பாங்க. சரி, அந்த டாக்டர் என்ன சொன்னார், இப்படியெல்லாம் அனு அகர்வாலுக்கு சரியாச்சா, அவங்க வந்து எங்கே இருக்கிறதுக்காக, ஏஜ் தெரியாமல் இருக்கிறதுக்காக, ஏஜ் ஃபேக்டருக்காக அவங்க யூஸ் பண்ணுறாங்களாம். பரேஷ் ராவலை யூஸ் பண்ணி அவருக்கு கால் சரியாயிடுச்சு. அப்புறம் மடோனாலாம் அவருக்கு தெரியாது. அப்படி இருந்து அவர் என்ன சொல்கிறாரு, இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி இது பண்ணி வெளியில் தள்ளினதுக்கு அப்புறமா அதை குடித்தா மறுபடியும் கிட்னிக்கு வந்து வேலை தானே, மறுபடியும் அது ஃபில்ட்ரு அதே தான் வெளியே அன்றாரே தவிர அவருக்கு தெரியல. ஃபஸ்ட்டு நம்ம குடிக்கும்போது எது சாப்பிட்டாலும் எது செஞ்சாலும் அது ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணுறது கிடையாது. விட்டமின்ஸு மினரல்ஸு எல்லாம் வீணாதான் வெளியில் வந்துடுது. ரெண்டாவது தடவை நம்ம அதை கன்சியூம் நமக்கு எடுத்துக்கும் போது அது அப்படியே அப்சர்வ் பண்ணிக்குதுன்றது அவருக்கு அதை தெரியல. மறுபடியும் அது அதே வேலை தான் செய்யுன்ற மாதிரி சொல்கிறாரே தவிர அந்த டாக்டருக்கு அதை தான் மூக்கரட்டான் கீரையை காட்டிட்டு பின்னாடி சார்வலை கீரையெல்லாம் காட்டினாங்க. அது சார்வலை கீரைன்னு கூட அவருக்கு தெரியல. ஒரு கீரையை பற்றி சொல்லும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சார்வலைய கீரையை காட்டிக்கிட்டே இருந்தால் மூக்கிரட்டான் கீரையை பற்றி வீடியோ ஃபுல்லாக மூக்கிரட்டான் கீரை. அப்போ ஏன் சார்வலை கீரையை பின்னாடி காட்டுறது? சார்வலை கீரை தெரிஞ்சவங்க தெரியாதவங்கெல்லாம் மூக்கிரட்டான் கீரையெல்லாம் நினச்சிக்குவாங்க. அப்படி ஒரு இது இருக்கிறவர் இப்படி தான் பேசுவார். இதுக்கு சப்போர்ட்டாக பேச மாட்டார். அவருக்கு தெரியாது ஜார்ஜ் பெர்னாண்டஸ் யூஸ் பண்ணியிருக்காரு, தேவிலால் யூஸ் பண்ணியிருக்கிறாரு, ஆர்கே வாரியார் யூஸ் பண்ணியிருக்காரு, மொரார்ஜி தேசாய் யூஸ் பண்ணியிருக்கிறாரு, பாப் பாடகி மடோனா யூஸ் பண்ணாங்க. இப்போ வந்து பரேஷ் ராவல் யூஸ் பண்ணார். இப்போ வந்து அனு அகர்வால். இது ஆங்கிலேயர்கள் என்னம்மா எவ்வளோ பேர் எவ்வளோ வீடியோஸ் போடுறாங்க, எவ்வளோ பேர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்ஸ்டாகிராமில் தனியாக சேனலே வச்சு அதை நடத்திக்கிட்டு இருக்கவங்க எத்தனை பேர். இன்ஸ்டாகிராமில் பயங்கரமாக அதை பற்றியே வச்சு அதையே தான் மொத்தம் பிரிண்டட் மேட்ராக அதில் இருக்கிற குணங்கள் என்னென்ன இருக்குது என்ன இதுன்னு அப்படியே ஃபுல்லாக ஒரு சேனல் நடத்திருக்கிறார்.
2-3 சேனல் இருக்குது இன்ஸ்டாகிராமில். அதை பற்றி எல்லாம் பிரிண்டட் மேட்ரு, அதில் இருக்கிற குணம் இவ்வளோ இவ்வளோ இருக்குது, இப்படியெல்லாம் இருக்குது, இதை யூஸ் பண்ணும்போது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுன்னு அவரை பார்த்தா நல்லா உடம்பு இல்லாமல் இது பண்ணிகிட்ருக்கு. வயசு ஆக ஆக ஆள் அப்படியே திடகாத்திரமாக அப்படி உடம்பு வச்சுன்னு இருக்குது. ஃபாஸ்டிங்கெல்லாம் இருப்பார் அவர். ஃபாஸ்டிங்கெல்லாம் அப்படி வேலை செய்யுது உடம்புக்கு. ஆனால் இப்போ வந்து நான் கொஞ்சம் இப்போ ஃபாஸ்டிங்லாம் இருக்கிற மாதிரி தான் கணக்கு. வீட்டில் கூண்டு கிளி மாதிரி ஆயிட்டதுனால ஃபாஸ்டிங் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அப்போ ஃபாஸ்டிங் நல்லது தானே சொல்கிறாங்க, அதனால ஃபாஸ்டிங் இருக்க வேண்டியதுதான். அப்போ சிவாம்பு எந்த அளவுக்கு மக்களில் பிரபலமாக ஆகிக்கிட்டு இருக்கு பாருங்க. செலவில்லாத வைத்தியம் நாட்டு மக்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்க பசங்களை இருந்து உபயோகிச்சுக்கிட்டு, ஒரு லேடி அவங்க குடும்பத்தில் அந்த பசங்களுக்கு கொடுத்து அந்த பொண்ணுக்கு அவ்வளோ நல்லா வேலை செஞ்சுதுன்ட்டு என்ன சந்தோஷம் அவங்களுக்கு. அவங்க சொல்கிறாங்க, அவங்களுக்கு அந்த அவங்க கடவுள் தான் அவங்களுக்கு இது அறிமுகப்படுத்தின மாதிரி எங்களுக்கு சரியான நேரத்தில் இதை எங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டது. இப்போ அவங்க அம்மாவும் குடிச்சிட்ருக்குறாங்க, இவங்களும் குடிச்சிட்ருக்குறாங்க, இவங்க பசங்களும் கொடுத்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அங்கே அதுவும் நான் சொன்னேன், அப்போ அங்கே வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸு எல்லாம் அங்கே நல்லா கிடைக்குமே, நல்லா வாங்கி சாப்பிடுங்கன்னு. அப்போ அதெல்லாம் அதையும் யூஸ் பண்ணிட்டு அதை சாப்பிட்டுக்கிட்டே இதெல்லாம் செய்யும்போது அப்படி ஒரு பலன் அவங்களுக்கு பார்க்குறாங்க. அப்போ வெளியில் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய வேலையே இல்லை, செலவும் இல்லை, ஒன்றும் இல்லை, சந்தோஷமாக இருக்கிறாங்க. எப்படிப்பட்ட மருத்துவம் பாருங்கள். சொல்லுவாங்க, கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் அலையிறான்றமே, அந்த கதை தான் இது. ஹாஸ்பிட்டலையே கதின்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்துக்கிட்டு என்ன இது காட்டுவாங்க அங்கே. இது தெரியாமல் சில பேர் முதல்ல அங்கே அவங்க ஃபீஸு, கன்சல்டேஷன் ஃபீஸ் அதிகமாக வாங்கினா பெரிய டாக்டராக இருந்தால் இவங்களுக்கு பெருமை. நம்ம பெரிய டாக்டர்கிட்ட காட்டியிருக்கோம், கன்சல்டேஷன் ஃபீஸ்னாலும் அவ்வளோ இருக்குது. அப்போ நம்ம அதிகமாக பணம் கொடுத்தா அங்கே அவ்வளோ இதுவாக இருந்து ஃபஸ்ட்டு பிகினிங்கில். இப்போ அப்படி கிடையாது, எல்லா பணத்தையும் அங்கே உறிஞ்சிடாங்களே, எல்லாம் போயிடுதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ ஆயிடுச்சு அவ்வளோ ஆயிடுச்சுன்ட்டு பல பேர் கடனாளி ஆயிடுறாங்க. இந்த காலத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறவங்கெல்லாம் கடனாளி ஆகிடுறாங்க. அந்த கடனை தீர்க்க முடியாமல் லோல் படுறாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ கொரோனா வந்துருச்சான். இப்போ சேலத்தில் 9 பேருக்கு அட்டாக் ஆகிருக்கு. வெளிநாட்டில் வந்தது சீனாவில் அதிகமாகிடுச்சு, தாய்லாந்தில் அதிகமாக இருக்குது, டக்கு டக்குன்னு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் எதுக்கும் மாஸ்கெல்லாம் போட்டுக்க சொல்கிறாங்க. இப்போ பார்த்தா நம்ம சீனாவில் வந்துருச்சு, தாய்லாந்தில் வந்துருச்சுன்னு சொல்லும் போதே அங்கே எங்கேயாவது வந்துச்சுன்னா அங்கேருந்து எல்லாம் பிளேன்லேயே வந்துடுதே. அப்படி தானே கேரளாவில் ஒரே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொரோனா வந்து ஒரே ஒரு பொண்ணுக்கு வந்தது. அதிலிருந்து ஒரு பொண்ணுக்கு வந்ததுலேருந்து என்ன ஆச்சு? நாடே ஸ்தம்பிச்சு போயிடுச்சு, பரவிடுச்சு, அவ்வளோதான். அப்புறம் கர்நாடகா போச்சு, கர்நாடகாலேருந்து அப்படியே தமிழ்நாட்டுக்கு லேட்டாக வந்துச்சு. இப்போ சேலத்துக்கு இது வந்துடுச்சு. சேலத்தில் ஹாஸ்பிட்டலில் சில பேர் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறாங்க, சில பேர் டெஸ்ட்டுக்கு 20 பேர் டெஸ்ட்டில் போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி நோய்களை கொரோனாவுக்கு இதுதான் மருந்து, மாமருந்து. கொரோனா வராமல் இருக்கணும்னா சிவாம்பு யூஸ் பண்ணுங்கள். இப்போ திடீர்னு ஞாபகம் வந்துச்சு பாருங்கள், இது குடிச்சிட்டே சிவாம்பு குடிக்கிறவங்களுக்கு கொரோனா வராது. கொரோனாவிலேருந்து தப்பிச்சவங்க இதுதான் மூக்கு வழியாக யூஸ் பண்ணாங்க. மூக்கு குவளையெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க, கண் குவளை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் சிவாம்பு அங்கேருந்து சேலத்தில் வந்துருக்குன்னா அங்கேருந்து நம்ம சென்னைக்கு வரத்துக்கு என்ன எவ்வளோ நேரம் ஆகும்? வந்துச்சுன்னும் போது அது பரவி வருதுன்னு சொல்லும்போது இது யூஸ் பண்ண தொடங்கிடுங்க. மூக்கு வழியாக மூக்கு நசியம் விடுங்க, குடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு குடிச்சிடுங்க, கண்ணுக்கு யூஸ் பண்ணுங்கள். கொரோனா எந்த இதுவும் வராமல் பார்த்துக்கலாம். அது யூஸ் பண்ணால் வராது. பூஸ்டர் போடுங்கன்ட்டு இப்போ அது வேறு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா உங்களுக்கு நிறைய சொல்ல வேண்டியது நினச்சேன். ஆனால் வந்து இது கட் ஆகிடுச்சு. அதனால் அடுத்த தடவை பார்த்துக்கலாம்.